Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நீங்க இப்போ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு நிறைய டவுட் வரும். ஆனா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உங்க மேனிஃபெஸ்டேஷன்லாம் நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டதுக்கு நீங்க தகுதியானவங்களா அப்படின்ட்டு இந்த பிரபஞ்சம் உங்களை சோதிச்சு பார்க்கும். என்ன சொல்றீங்க, இந்த பிரபஞ்சம் ஒரு ஜீனி மாதிரி தானே, நம்ம கேட்டதெல்லாம் தரணும்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். தரும், கண்டிப்பா தரும். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில டெஸ்ட் எல்லாம் வைக்கும். நீங்க இந்த பிரபஞ்சத்தை முழுமையா நம்புறீங்களா, இல்ல உங்களை சோதிக்கும் போது இல்ல எனக்கு போதும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றதை விட்டுட்டு போறீங்களா அப்படின்னு பார்க்கும். யூனிவர்ஸ் உங்களை டெஸ்ட் பண்ணுது அப்படின்னு நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நான் சொல்ல போற இந்த நாலு சைன்ஸும், அதாவது இந்த நாலு அறிகுறிகளும் உங்க வாழ்க்கையில நடந்துச்சுன்னா உங்க மேனிஃபெஸ்டேஷன்லாம் உண்மையாக போகுது. ஆனா இந்த பிரபஞ்சம் உங்களை டெஸ்ட் பண்ணுதுன்னு அர்த்தம்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பிலீவ் யூனிவர்ஸ் சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் வரும். இந்த பிரபஞ்சம் எப்பவுமே நமக்கு ஏதாவது பிடிச்ச விஷயத்தை தருதுன்னா அதுக்கு முன்னாடி நமக்கு சில சோதனைகளை தரும். அது இந்த பிரபஞ்சம் தான் நம்மள சோதிக்குதுன்னு தெரியாம நம்ம மேனிஃபெஸ்ட் பண்றத பாதியிலேயே விட்டுட்டு போயிடுவோம். அப்படி எந்த மாதிரியான டெஸ்ட் எல்லாம் இந்த பிரபஞ்சம் நமக்கு வைக்கும்னு ஒரு நாலு அறிகுறிகள் சொல்றேன். இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்குதா இல்ல நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த டெஸ்ட் எல்லாம் மட்டும் நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைச்சத இந்த பிரபஞ்சம் தரும். ஃபர்ஸ்ட் சைன், நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயத்த இந்த பிரபஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தரும். அதாவது கிளிம்ஸ் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தந்துட்டு உடனே உங்ககிட்ட இருந்து அதை எடுத்துக்கும். இப்போ நீங்க ஒரு கிளைண்ட் கிட்ட இருந்து மெசேஜ் வரணும்னு வெயிட் பண்றீங்க, இல்ல ஏதாவது ஒரு ஜாபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல யாருக்கிட்டயாவது இருந்து கால் வரணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்கன்னா, இது மாதிரி எந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருந்தாலும் அது உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரும். ஆனா தர மாதிரி தந்துட்டு அதை உடனே எடுத்துக்கும். சில டைம்ஸ் நமக்கு தோணும்ல, என்னடா இது எல்லாம் கைக்கூடி வந்த மாதிரி இருக்கு, ஆனா இப்படி ஆயிடுச்சேன்னு. அந்த இடத்துலதான் நம்ம இந்த பிரபஞ்சம் உங்களை டெஸ்ட் பண்ணுதுன்னு நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த மாதிரி ஏதாவது உங்க வாழ்க்கையில நடந்தா நீங்க அதை பாசிட்டிவா எடுத்துக்கணும். உடனே என்னடா இது நம்ம வாழ்க்கையில இப்படியே நடக்குதே அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த டைம்ல ஹை வைப்ரேஷனல் ஸ்டேட்ல இருந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி உணர்வா இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் கொஞ்சமா தந்தாலும் அதுக்கு நீங்க நன்றி உணர்வா இருக்கணும். நிக்கோலா டெஸ்லா ஒரு விஷயம் சொல்வாரு, இந்த உலகத்துல எல்லாமே எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி, வைப்ரேஷனா தான் இயங்குது. உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க அப்படிதான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்வாரு. அதனாலதான் இந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ண என்ன பண்ணணும்னா நன்றி உணர்வு. அதுதான் உங்க வைப்ரேஷனை உடனே இம்ப்ரூவ் பண்ற ஒரு விஷயம். அப்படி இருந்தா உங்க வாழ்க்கையில இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ கொண்டு வந்து தரும். இந்த பிரபஞ்சத்துல நிறைய அதிர்வலைகள் இருக்கும். நீங்க இந்த யூனிவர்ஸ்க்கு அனுப்புற அதிர்வலையும் யூனிவர்ஸ்ல நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயத்துக்கான அதிர்வலையும் மேட்ச் ஆச்சுன்னா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா ஏன் சில டைம்ஸ் ஃபுல்லா தராம இப்படி கொஞ்சமா இந்த பிரபஞ்சம் தருதுன்னா, நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயமோ இல்ல விஷுவலைஸ் பண்ற விஷயமோ கம்ப்ளீட்டா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற வைப்ரேஷனோட மேட்ச் ஆகலைன்னா இப்படிதான் நீங்க கேட்டதை இந்த யூனிவர்ஸ் முழுசா தராது. அதனால இந்த பிரபஞ்சம் மேல முழுசா நம்பிக்கை வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. உங்க வைப்ரேஷனை இந்த பிரபஞ்சத்தோட மேட்ச் பண்ண ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது சைன், இப்போ நான் சொல்ல போற சைன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சைனுன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பிரபஞ்சம் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயத்த கொஞ்சமா தந்து நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க, நீங்க எந்த அளவுக்கு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ற விஷயத்த வேல்யூ பண்றீங்க அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கும். இப்போ உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வேணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு அதுல கொஞ்சமா ஒரு பத்தாயிரம் மட்டும் இந்த பிரபஞ்சம் தந்திருக்குன்னா நீங்க அந்த பத்தாயிரம் ரூபாவை உங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு உங்களுக்கும் யூஸ் இல்லாம உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் யூஸ் இல்லாம போயிடுச்சுன்னா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண அந்த ஒரு லட்சம் ரூபாவை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தர யோசிக்கும். இப்போ ஒரு குட்டி கதையோட நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கலாம். ஒரு அப்பாவும் பையனும் ஐஸ்கிரீம் கடைக்கு போனாங்களாம். அப்ப அந்த பையனுக்கு ஒரு சின்ன ஐஸ்கிரீமா பார்த்து வாங்கி தந்தாராம். ஆனா அந்த பையன் ஐஸ்கிரீமை வாங்கின குஷியில ஆட்டம் போட்டு ஐஸ்கிரீமை கீழே போட்டுட்டானாம். மறுபடியும் அவங்க அப்பாட்ட போய் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும், அது கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னதும் அவங்க அப்பா சரி வா வாங்கி தரேன்னு கூட்டி போனாரு. ஆனா இந்த தடவை அந்த பையன் எனக்கு ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கி தாங்க அப்படின்னு சொன்னானாம். தம்பி, முதல்ல ஒரு ஐஸ்கிரீமை கரெக்டா நீ கீழே போடாம சாப்பிடு, அடுத்து உனக்கு இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாராம். இதே தான் இந்த பிரபஞ்சமும் நமக்கு சொல்லும் பாடம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொஞ்சமா தந்து நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னு டெஸ்ட் பண்ணும். அந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்தலைன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மறுபடியும் அந்த வாய்ப்பை தர கொஞ்சம் யோசிக்கும். இதுதான் இந்த லா ஆஃப் யூனிவர்ஸ். அப்போ இந்த டெஸ்ட்டை எப்படி தான் பாஸ் பண்றது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு எது இந்த யூனிவர்ஸ் தருதோ அதை நீங்க கரெக்டா வேல்யூ பண்ண தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சமா இருந்தாலும் அதுக்கு சந்தோஷப்பட தெரியணும். இன்னும் நிறைய கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்காம இந்த பிரபஞ்சத்துக்கு உங்க நன்றி உணர்வை அப்பப்போ காட்டிக்கிட்டே இருங்க. ஸ்டெப் த்ரீ, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அப்ப அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்பவுமே நமக்கு இயல்பா தோன்ற ஒரு விஷயம் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு அந்த இடத்துல தோணும். ஆனா அதுக்கு பதிலா நமக்காக தான் இது நடக்குதுன்னு நீங்க எடுத்துக்கணும். அந்த ப்ராப்ளம்ஸ்னால உங்க லைஃபை நல்ல வழியில மாத்தவும் முன்னேற்றவும் உதவும்னு நீங்க நம்பணும். ஒன்ஸ் நீங்க ப்ராப்ளம்ஸ்லாம் தாண்டி வெளியில வந்துட்டா உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு அப்படின்றத நீங்க நம்பணும். எப்பவும் ஒரு விஷயம் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். ஒரு கஷ்டத்தை உங்களால சமாளிக்க முடியாதுன்னு இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சா அதை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தராதுன்னு நம்பணும். சோ ப்ராப்ளம்ஸ் மேல கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு பதிலா அதை எப்படி சால்வ் பண்ணலான்னு சொல்யூஷன் மேல ஃபோக்கஸ் வைங்க. எப்படி இந்த ப்ராப்ளம்ஸ்ல இருந்து வெளியில வரலாம்னு யோசிங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு முழு உதவி பண்ணும். சைன் ஃபோர், உங்களை சுத்தி நிறைய நெகட்டிவ் பீப்புள் இருப்பாங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயத்தை பத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்க பாசிட்டிவ் எனர்ஜியை குறைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நீங்க நம்பிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் பீப்புள் அது எப்படி முடியும், அது எப்படி நடக்கும்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சோ இது மாதிரிலாம் உங்களுக்கு நடந்தா இந்த பிரபஞ்சம் உங்களை டெஸ்ட் பண்ணுதுன்னு நீங்க நம்பணும்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு ரீல்ஸோ இல்ல ஏதாவது ஒரு வைரலான போஸ்ட் போட்டு ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்னு வச்சுப்போம். சோஷியல் மீடியால அவங்கள சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஹேட் கமெண்ட்ஸ் தரத்துக்குன்னே கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அப்போ அந்த டைம்ல அவ்வளோ ஃபேமஸ் ஆகி இருக்கிறப்போ அந்த ஹேட் அண்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மேல ஃபோக்கஸை வச்சா அவங்க பாசிட்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சு அவங்களுக்கு கிடைச்சது எல்லாமே அவங்க கிட்ட இருந்து போக ஆரம்பிச்சிடும். இதுவே அதெல்லாம் கண்டுக்காம இருந்தா மட்டும்தான் அவங்க மேல மேல போக முடியும். ஏன்னா உங்க வைப்ரேஷனல் ஸ்டேட்டை பொறுத்து தான் உங்க வாழ்க்கை அமையும். உங்களை சுத்தி நெகட்டிவ் பீப்புள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வார்த்தைகளால பதில் சொல்லாம உங்க செயல்களால பதில் சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணையா இருக்கும்.